ரசிகர்களை சீண்டி பார்க்கும் நடிகை meera jasmine புதிய புகைப்படங்கள் இணையத்தில் வெளியாகி செம வைரலாகி வருகிறது. meera jasmine ஒரு காலத்தில் தமிழ் மற்றும் மலையாள சினிமாவின் முன்னணி நடிகையாக வலம் வந்தவர். கேரளாவில் பிறந்த மீரா ஜாஸ்மினுக்கு இரண்டு சகோதரி மற்றும் இரண்டு சகோதரர்கள். தனது கல்வி பள்ளி படிப்பை கல்லூரியில் சேர்ந்து மூன்று மாதத்தில் இவருக்கு மலையாளத்தில் ஒரு படத்தில் முக்கிய கதாபாத்திரத்தில் நடிக்கும் வாய்ப்பு கிடைத்தது. அப்போது இவருக்கு வயது வெறும் பதினாறு தான். அந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி கொண்ட meera jasmine அந்த படத்தில் நடித்தார். பின்னர் தொடர்ந்து பல பட வாய்ப்புகள் இவருக்கு வர துவங்கியது. இவர் ரன் திரைப்படத்தின் மூலம் தமிழ் சினிமாவிற்கு அறிமுகமானார். தொடர்ந்து வாய்ப்புகள் வந்து குவிய துவங்கிய நிலையில் தமிழ், தெலுங்கு, மலையாளம் என மூன்று மொழிகளிலும் நடித்தார். இன்று வரை அறுபதற்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நடித்துள்ளார் நடிகை meera jasmine. கிட்டத்தட்ட பதினைந்து ஆண்டுகள் மிகவும் பிஸியாக நடித்து வந்த meera jasmine இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டிற்கு பிறகு பட வாய்ப்புகள் குறைந்தது. இந்த சூழலில் இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு திருமணமும் செய்து கொண்டார். இவர் தேசிய விருது வாங்கிய ஒரு நடிகை ஆவார். இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு தமிழ்நாடு இவருக்கு கலைமாமணி விருதும் கொடுத்து கௌரவித்தது. இந்த வயதிலும் சற்றே கில்மாவான புகைப்படங்களை பதிவிட்டு இளசுகளை தன் பக்கம் ஈர்த்து வருகிறார் நடிகை meera jasmine. இவர் வெளியிட்டுள்ள புகைப்படங்களை பார்த்த ரசிகர்கள், அட இந்த வயசுலேயே இப்படி காட்டுறீங்களே, அப்போ நீங்கள் இளசுகளெல்லாம் என்ன பாடப்படுத்தியிருப்பீங்கன்னு ரசிகர்கள் ஒரு பக்கம் கமெண்ட்டில் தெரிவிச்சிட்டு வராங்க. மீரா ஜாஸ்மினை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிவிட்டு அவர்கிட்ட என்ன பிடிக்குங்கிறதையும் கமெண்ட் பண்ணிவிட்டு இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பட்டனை தட்டிட்டு போங்க.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.